காலை வணக்கம். மிகவும் வருத்தத்தக்க ஒரு நிகழ்வுகள் நடக்குது. என்னென்னா, மக்கள் வந்து ஒரு நல்ல எதிர்பார்ப்போடு ஒரு அரசு அமைப்பதற்கு, ஆட்சி அமைப்பதற்கு வாக்களிக்கிறாங்க. சில பேர் காசு வாங்கின்னு அளித்தா கூட பெரும்பான்மையான மக்கள் வந்து காசு வாங்காமல் வாக்களிக்கிறவர்கள் தான் அதிக மாற்றங்களை விரும்புகின்றவர்கள். ஆனால் இந்த அரசு வந்த பிறகு அவர்கள் அமைச்சர்களின் தாக்கத்தால், பணத்தின் ஆசையால் வந்து இந்த அரசு வேலையாளர்களை நியமிப்பதில் ஊழல் செய்து தங்களுக்கு வேண்டிய ஆட்களை வந்து அதில் அமைப்பதற்காக எல்லா வகையான குற்றங்களையும் செய்து அது 5 வருடங்கள் காலக்கு மேலமாக அவர்கள் பணியிலும் இருப்பதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. மேற்கு வங்காளத்தில் தீதி மம்தா பானர்ஜி ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி ஒரு ஆசிரியர்கள் நியமனத்தில் வந்து என்ன வகையான ஃப்ராடெல்லாம் நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா அது தெரிஞ்சுக்குங்க, அதுதான் முக்கியம். நம்பர் 1 வந்து ரேங்க் ஜம்பிங். ரேங்க் ஜம்பிங் என்னன்னா, ரேங்க்கில் மேலே இருக்கிறவனை கீழே தள்ளிட்டு கீழே இருக்கணும் மேலே எழுதிருந்து பேனால். அடுத்தது வந்து பேனலில் இருக்கிறவங்கள விட்டுட்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களேருந்து எடுத்துன்னு வந்து பேனலில் சேர்க்கறது. மூணாவது வந்து சர்வீஸ் கமிஷன் ரெக்கமெண்ட் பண்ணாததை வந்து போர்டு செலக்ட் பண்ணுறது. நாலாவது ஓஎம்ஆர் ஸ்கோரில் மேனிப்புலேஷன் பண்ணுறது. இவ்வளோ ஃப்ராடு பண்ணி போட்டிருக்காங்க. அது மேற்கு வங்காள உயர்நீதிமன்றம் அந்த என்டையர் செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு தவறு என்று சொல்லிவிட்டது. அதுக்கப்புறம் இவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. உச்சநீதிமன்றத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டால், அது வந்து 3/4/2025 கீழமை நீதிமன்றத்தின் தீர்ப்பை வந்து உறுதி செய்து செலெக்ஷன் ப்ராசஸ் தப்புன்னு சொல்லிட்டு சில உத்தரவுகள் என்ன பண்ணுறாங்கன்னா, நியாயமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க வேண்டியவர்கள், ஏன்னா 5 வருஷம் ஆயிடுச்சு, அவர் மறுபடியும் வயது கேது பல பிரச்சனைகள் வரக்கூடுன்ற அடிப்படையில் அப்படிப்பட்ட நிகழ்வுகளை வந்து சரிபார்க்கும்போது உத்தரவு கொடுத்துருக்காங்க. அது வேறு, அது பரவாயில்ல விடுங்க. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இது நான் டீச்சிங் ஸ்டாஃபில் இந்த கோல்மால் நடந்தது. இந்த மாதிரி கோல்மால் தமிழ்நாட்டிலே நிறைய நடக்குது. இதில் என்ன 2 ரேஷியோ சொல்லியிருக்காங்க. இந்த ஃப்ராடு பண்ணி இருக்கிற செலெக்ஷன் ப்ராசஸ்னால டிலே அண்ட் லேக்சஸ், காலதாமதம், கவனக்குறைவால் வழக்கு வேணும்னே காலம் தாழ்த்தி போடுறது, இதை வந்து இந்த ஃப்ராடு கேஸில் வராது. ஏன்னா ஃப்ராடை கண்டுபிடிப்பதற்கு, அதை புலன் விசாரணை செய்வதற்கு காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறதுனால அது அழைக்காவாதுன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது, பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் உங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துருக்குறோன்றது கூட ஃப்ராடு கேஸில் வராது. பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் வாய்ப்பு கொடுத்ததெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லி 2 ரேஷியோ கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கேள்வி கேட்க கேள்வி. பெரிய பிரச்சனை என்னன்னு கேட்டிங்கன்னா, பெரிய பிரச்சனை ஃப்ராடு வேலை எங்கே நடக்குதுன்னா, அரசாங்கத்தினுடைய கருவூலத்திலேருந்து அதிக அளவு பணம் யாருக்கு போகுதுன்னா அரசு வழக்கறிஞர்களுக்காக. இந்த அசிஸ்டன்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் இருப்பார் மெட்ரோபாலிட்டன் ரேஞ்சில் லெவலில், அவங்களுக்கு வந்து அரசு ஊழியர்கள், அவங்க வந்து யூபிஎஸ்சி சர்வீஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாவட்ட அளவில் அரசாங்க ஊழியர்களுக்கு வந்து அந்த மாவட்ட ப்ராசிக்யூட்டர், கவர்மெண்ட் பிளீடர் எல்லாம் வந்து இந்த தேர்தல் பணியாளர்கள் அவர்களை நியமிக்கிறது அது இருந்தது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இப்போ வேறு உருவம் எடுத்து வந்திருக்கு. என்னென்னா லேப்டாப் 20 லட்ச ரூபாய் லேப்டாப் வாங்கி கொடுத்து ஸ்பெஷல் கவர்மெண்ட் பிளீடர் வாங்கலாங்களாம், காருக்கு வாங்கி கொடுத்து வாங்குறாங்களாம், என்னென்னவோ நடக்குது. சரி, இது வந்து உச்சநீதிமன்றம் பல முறை சொல்லியிருக்கு, இந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்படுகிறவர்கள் முறையாக தேர்ந்தெடுக்கப்படணும்னு சொல்லிட்டு. ஆனால் யார் முறையாக தேர்ந்தெடுக்கிறதுனா இது சர்க்குலேட் ஆகுது ஹைகோர்ட்டில். ஹைகோர்ட்டில் சர்க்குலேட் ஆகும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க ஆளுகளெல்லாம் அப்பாயிண்ட் பண்ண அந்த மாதிரி ஒரு 5-6 பேர் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி எல்லாருமா சேர்ந்து நாட்டு பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. ஒரு ஒரு நீதிமன்றத்துலேயும் இந்த அரசாங்க வழக்கறிஞர்கள் கூட்டம் தான் அதிகமாக இருக்குது. ஜே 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 ஜேன்னு இருக்குது. என்ன அவங்க என்ன செய்கிறாங்க, திறமை இருக்கா இல்லையா, அவங்களுக்கு என்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கா, 24 CRPC அதில் அது ஃபாலோ பண்ணுறாங்க, எதுவுமே கிடையாது. இது இந்த அநியாயத்தை யார் தட்டி கேட்குறது, இது எப்படி பண்ணுறது? இது வந்து மக்கள் வரி பணத்தை. அது இல்லாமல் என்னென்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி இவங்க வந்து இந்த நியமிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள், அரசு வழக்கறிஞர்கள் கூட்டத்தை கூட்டி கோடிக்கணக்கில் ரூபாய் வந்து அவங்கக்கிட்ட இருந்து வசூலிக்கப்பட்டு கட்சி நிதிக்கு ஒதுக்கப்படுகிறது. இதெல்லாம் இந்த ஃப்ராடெல்லாம் யார் கவனிக்க போகிறது, எப்போ கவனிக்க போகிறதுன்னு தெரியல. ஏதோ ஒன்று அவனுக்கு நேரம் இருக்குது. அந்த இதில் அந்த சரஸ்வதி சபதம் படத்தில் சொல்லுவாங்க பாருங்கள், ரோட்டில் இருக்கிற பிச்சைக்காரி வந்து ராணி ஆகிறது, பேச தெரியாதவன் வந்து புலவர் ஆகிறது, கோழையாருக்கு வீரன் ஆகிறது, அந்த மாதிரி கதைகள் தான் இது. இது மாதிரி இந்த ஜனநாயக கேடு கேடு கெட்ட கணித முறை ஜனநாயகம், மேத்தமெட்டிக்கல் டெமோக்ரஸியால் இந்த விந்தை நடந்து கொண்டிருக்கிறது. இதையும் ஒரு நாளைக்கு முடியும் என்று கேட்போம். வணக்கம்.